ஹலோ.
ஹலோ, ஹாய், எல்லாம் எப்படி இருக்கீங்க? Welcome to நான் உங்க Kamal Lalitha. என்னடா இது அக்கா வந்து சண்டே எதுவுமா வந்து லைவ் போட்டுருக்காங்க, ஆனால் வந்து எங்ககிட்ட சொல்லவே இல்லைன்னு யாரும் தப்பாக நினச்சிக்காதீங்க. சும்மா ஜஸ்ட்டு உங்களை எல்லாரையும் வந்து ரொம்ப நாள் ஆச்சுங்கல்ல பார்த்து, அதெல்லாம் லைவ் வந்திருக்கோம். பாருங்க, எத்தனை நிமிஷம்? முப்பது நிமிஷம் ஆயிடுச்சு, இன்னும் யாரும் வரல.
இரு ஒரு ஏய் முப்பது நிமிஷம் முப்பது செகண்ட் தாண்டி ஆகுது.
ஆ முப்பது செகண்டா? முப்பது செகண்ட் ஆயிடுச்சு, இன்னும் யாருமே வரல. ஓ, என்ன எங்களெல்லாம் யாரையும் யாருக்கும் பிடிக்கலையா தெரியலையே.
இல்லையே, யாருமே வரலையேடி.
இன்னும் யாருமே வரலையே, பார்க்கல போலக்குது யாருமே. வாங்க சீக்கிரம் வாங்க, லைவ்ல வந்திருக்கோம். நாங்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். பார்த்தீங்களா எப்படி காக்க வைக்கிறீங்க பார்த்தீங்களா எங்களை. அப்புறம் இன்னைக்கு எல்லாம் என்ன சமைச்சிங்க?
சரி ஓகே, யாரும் வரல, நானே ஒரு ஹாய்ன்ட்டு போறேன்.
ஆ. சரி பாய் சொல்லிடலாமா நம்ம?
லலிதா ஆ குமார் குமார் குமார்ன்ற ஒரு hi hi hi.
ஆ, நீயே ஒரு ஹாய்.
Nature hi hi Anna hi hi, good morning good evening, hi அக்கா ஹாய் அக்கா ஹாய் செல்லம் எல்லாருக்கும் எல்லாருக்கும் பெரிய ஹாய்.
ஆ hi. ஸ்ரீவன் எல்லாருக்குமே பெரிய ஹாய்ங்க.
ஹாய் அக்கா, என்ன பண்றீங்க?
சொல்லாதே லைவ் வந்துட்டோம். ஹாய் ஹாய் ஹாய்.
அதோ உங்ககிட்ட பேசிட்டு இருக்கோம்.
உங்ககிட்ட தான் பேசிட்டு இருக்கோம். புதுசாக ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிச்சிருக்கோம்.
சாப்பிட்டீங்களா அண்ணாக்கா? சாப்பிட்டோம் சாப்பிட்டோம்.
சாப்பிட்டோம்.
நீங்க எப்படி இருக்கீங்க?
இன்னைக்கு வந்து சண்டே வந்து நம்ம வீட்டில் செம்ம ரொம்ப ஸ்பெஷலுங்க. வீடியோ வரோம் பார்த்து தெரிஞ்சுங்க. என்னன்னு நான் சொல்ல மாட்டேன்.
உங்க வீடியோ எல்லாம் பிடிக்கும். உங்க குட்டி பாப்பா வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
குட்டி பாப்பா ரொம்ப பிடிக்குமா? ஸ்ரீவாணி உன்னை ரொம்ப பிடிக்குமா?
ரொம்ப நன்றி.
வந்துடுறீங்களா மேலே? ஸ்ரீவாணிமா எல்லாருக்கும் ஒரு ஹலோ ஹாய் சொல்றீங்களா? சரி வாங்க, இங்க வாங்க.
ஹலோ, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன் ஆனந்தி, நீங்க எப்படி இருக்கீங்க? ஷாலினி ஹயம் பெங்களூர், ஹாய் அண்ணாக்கா.
ஹாய் ஹாய் ஷாலினி, எப்படி இருக்கீங்க? டைம் வந்து அஞ்சு ஆக போகுதுங்க. அஞ்சு ஆகுறப்போ யார் என்ன சாப்பிட்டீங்கன்னு கேட்க முடியாது. டீ காஃபிலாம் ஆயிடுச்சா? அப்புறம் மதியம் என்ன லஞ்சு சொல்லுங்க. நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா நிறைய வெரைட்டி செஞ்சாங்க இன்னைக்கு.
ஏய் இன்னைக்கு வந்து சண்டே ஸ்பெஷல் செம்மங்க. ஏன் கரெக்டா வந்து ஒரு ஏழு மணிக்கு ஏழரை மணிக்கு வீடியோ வரும், நீங்க பாருங்க.
ஐ வீடியோ வரோம் பாருங்க. இது
நண்பா, நான் உங்க பேரு ரெண்டு பேர் பேரும் சொல்லுங்க. நண்பா உங்க பேரு ரெண்டு பேரும் சொல்லுங்க. லலிதா சொல்லு லலிதா. நான் உங்கள் Kamal Lalitha.
நான் உங்க Kamal Lalitha. Hello hi friends, எல்லாம் எப்படி இருக்கீங்க? Welcome to நான் உங்க Kamal Lalitha. ஏய் நம்ம பேர் சொல்ல சொன்னாங்களா இல்லை அவங்க பேர் சொல்ல சொன்னாங்களாப்பா?
ஆஹ் என் பேர் குசுராமன். ஐயோ என் பேரை பாரா.
ஏன் என்னங்க நீங்க பேர் இப்படி சொன்னா அப்புறம் உங்களை கலாய்க்கிற மாதிரி ஆயிடாதா?
சாப்பிட்டீங்களா மகாலட்சுமி கேக்குறாங்க. சாப்பிட்டோம் சாப்பிட்டோம்.
சாப்பிட்டோம்.
நல்லா இருக்கீங்களா?
நீங்க சாப்பிட்டீங்களா? ரொம்ப நல்லா இருக்குங்க. உங்களோட சப்போர்ட் இருக்கிற வரைக்கும் எப்பயுமே நாங்கள் மாலை வணக்கம்.
மாலை வணக்கம் அக்கா. மாலை வணக்கம் அக்கம்.
பிரதர் அண்ட் சிஸ்டரா தெரியல, மாலை வணக்கம்.
ஹாய் சொல்லுங்க Surya Prakash.
Hi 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 hi.
Hi hi.
நீங்க உங்க பிளெஸிங் இருக்கிற வரைக்கும் நாங்கள் நல்லா இருப்போங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து யார் அம்மாவா?
அவங்கெல்லாம் ஒன்றும் இல்லை.
அதுவும் அம்மா கூப்பிடுறேன் இருங்க வரேன்.
அம்மா கூடு போய் ஹாய் சொல்லுமா, ஒரு ஹாய் சொல்லுமா. நல்லா தான் இருக்குது வாமா, நல்லா தான் இருக்குது.
அம்மா ஏதோ மேக்கப் நானே அப்படியே வந்து உக்காந்துட்டேன். என்ன இதுல நீங்க வேற அம்மா பாருங்க.
ஆ வெங்கடேஷ், ஏய் வெங்கடேஷ் நண்பா, உன்னை நான் வீடியோவை பார்க்க ரொம்ப நாளாக துடிச்சுக்கிட்டே இருந்தேன். என்னை என்னைக்குன்னா என்னைக்கு தான் பார்த்தேன், ரொம்ப சந்தோஷம் வெங்கடேஷ்.
ஆ.
அப்படியா?
ரொம்ப துடிச்சிட்டு இருந்தாங்களா பாருப்பா.
ரொம்ப நன்றி.
ரொம்ப துடிச்சிட்டு இருந்தாங்க. போட்டனா ஏய்.
ஏய்
ஏய்.
இங்க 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 நம்ம
ஆ.
ஆ சரி.
இன்டர்வியூ கொடுத்துட்டு வந்துடலாம்.
ஆ ஸ்ரீவாணிக்கு ஒரு ஹாய் சொல்லுங்க.
ஓடியா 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 ஓடியா, நம்ம ரெண்டு பேரும் போயிடலாமா?
ஸ்ரீவாணி ஒரு ஹாய் சொல்லுங்க வாங்க.
ஹாய் Sir, hello Hello சொல்லு, ஹாய்.
hello hi.
சரி, நீங்க உட்காரு. அப்பா இங்க பாரு, இங்க பாரு, வீடியோ பாரு, இங்க பாரு. அப்பா பாரு, போன்ல பாரு.
இதோ இங்க பாரு, அப்பா போன்ல பாரு, அப்பா போன்ல பாரு.
இங்க பாரு, அப்பா போன்ல பாரு. நீ இருக்கிற பாரு. இங்க பாரு, நீ இருக்கிற.
அ சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், வந்து ரொம்ப ரொம்ப நாள் கழிச்சு வந்து லைவ் வந்திருக்கோம்.
உட்காரு, இப்படி உட்காரு, மேல உட்காரு, அப்பா மேல உட்காரு.
அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம பிஸ்னஸ் ஒண்ணு ஸ்டார்ட் பண்ணியிருக்கோங்க.
உட்காரு, அப்பா மேல உட்காரு.
அந்த பிஸ்னஸ்க்கு வந்து அந்த பிஸ்னஸ் வந்து நிறைய பேர் ரொம்ப சப்போர்ட் பண்ணுறீங்க எங்களுக்கு.
இதோ பாரு, நீ உட்காந்துக்கிற பாரு.
அது ரொம்ப சந்தோஷம்.
என்னது, யாரு?
அ ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு நாளைக்கு ஒரு பத்து ஆர்டர் இல்லைனா கூட ஒரு அஞ்சு ஆர்டராச்சும் வருது.
அங்க பாரு, அங்க பாரு, போன்ல அம்மா பேசுறாங்க பாரு.
அது வந்து ரொம்ப சந்தோஷம் எங்களுக்கு.
அங்க பாரு, நீ தெரியற பாரு, அங்க பாரு, அங்க பாரு, நீ தெரியற.
ரொம்பவும் ஹாப்பியாக சந்தோஷமாக இருக்குது. நாங்களும் உழைக்கிறோம்.
இங்க பாரு, நீ பாக்குற பாரு, இங்க பாரு.
நாங்களும் வந்து ஒரு ரெண்டு மூணு பேரை வச்சுட்டு வேலை வாங்குறோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா, நம் நம்மளே வந்து ஒரு கம்பெனிக்கு வந்து தொழில் தான் முதலாளியாக இருக்குன்றது ரொம்ப சந்தோஷம்.
அப்பாக்கு பார்த்தா, அப்பாக்கு பார்த்தா.
அதாவது பார்த்தீங்கன்னா, ப நம்ம ஸ்ரீவாணி பாப்பா பேர் மேலே தான் வந்து நம்ம வந்து அந்த ப்ராடக்ட் ஆரம்பிச்சிருக்கோம். அதனால ரொம்ப சந்தோஷங்க எங்களுக்கு.
ஐயோ, நான் பிரஷ் பண்ணுமா? ஐயோ,
ஆ ப்ரஷ் பண்ணமா, அப்பாவுக்கு ப்ரஷ் பண்ணமா. எங்க நைட்டு சாப்பாடுக்கா எப்படி?
வேணாம் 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 வேணாம்.
டைம் என்ன ஆகுது? டைம் என்ன ஆகுதுன்னா அஞ்சு ஆக போகுது.
ஐயோ,
இந்த டைமுக்கு வந்து ப்ரஷ் பண்ணுறாங்களாம்.
விடுமா விடுமா, பரவாயில்ல. இப்படி வா, இப்படி வா, இப்படி வா, இப்படி வா, இப்படி வா, இந்த பக்கம், இந்த பக்கம் வா, இந்த பக்கம் வா.
அம்மா அப்பாவுக்கு ப்ரஷ் பண்ணுறீங்களா? ஆ நல்லா பண்ணுங்க, நல்லா தேய்ங்க.
இங்க வர, அங்க வர. பிரஷ் பண்றா ஸ்ரீவாணி. அப்புறம் நீங்க எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்ன சாப்பிட்டீங்களா? டீ காஃபி அதெல்லாம் சாப்பிட்டீங்களா? மறக்காம வந்து எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கான பெல் பட்டன் அழுத்துங்க. மறக்காம எங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்க.
பா எவ்வளோ எத்தனை நிமிஷம்ப்பா ஆகுது?
ஸ்ரீவாணி எப்படி இருக்கா? நாலு நிமிஷம் ஆகுதுப்பா.
ஓ, அஞ்சு நிமிஷம் ஆகுதுப்பா. இந்த அஞ்சு நிமிஷத்துல ஒரு இரநூறு கூட போயிறாங்க. எங்களை பார்க்க மாட்டீங்க. ஸ்ரீவாணியே வந்துட்டாங்க பாருங்க. எ- எவ்வளோ நூ நூற்றி எழுபது பேர் பார்க்குறீங்க. ஆ பாருப்பா, சொன்னோன்னே டக்கு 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 டக்குன்னு பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. முந்நூறு பேர் பார்க்குறீங்க. ஆனால் லைக் வந்து எத்தனைன்னு பார்க்குறீங்க.
அப்பா
ஐயோ
காலை மடக்கி கீழே போயிடா. ஸ்ரீவாணிமா, எதுக்குடி தங்கம்?
கண்ணில் என்னமோ வந்து
கண்ணில் விழுந்துச்சா? என்ன விழுந்துச்சு?
தெரியல.
ஐயோ, பிரஷ் பண்றீங்களா? இங்க பாருங்க, பிரஷ் பண்ணிட்டு இருக்கா ஸ்ரீவாணி.
எந்த டைம் ப்ரஷ் பண்றா பாருங்க. இவ இவளுடைய அலம்பல் தாங்க முடியல.
அக்கா, நீங்க பார்க்க நயன்தாரா மாதிரியே இருக்கீங்க.
பொய் சொல்லாங்க, இந்த மாதிரிலாம் பொய் சொல்லாங்க.
வணக்கம், சாப்பிட்டீங்களா அக்கா? நீங்க சாப்பிட்டீங்களா? ஹாய் அக்கா, hi hi hi. Arakkonam அக் ஷாலினி, அரக்கோணம் அக்கா.
Hi hi hi.
ஷாலினி அரக்கோணத்துல இருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம்.
Oh hi ஷாலினி.
நாங்களும் அரக்கோணத்துல இருக்கீங்க.
கண்டிப்பா நம்மளும் அரக்கோணத்துல இருக்கோம், கண்டிப்பா பார்க்கலாம்.
அப்புறம் வந்து இப்போ லைவ்ல லலிதா எங்க அம்மா அந்த பாக்ஸ் எடுத்து கொடுமா, பாக்ஸ் எல்லாருக்கும்.
ஆ. இதோ இருக்கு, இதோ இருக்கு, இதோ இருக்கு, இதோ இருக்கு, இதோ இருக்கு, இதோ இருக்கு, இதோ இருக்கு.
ஆ இது வந்து சாம்பிராணிங்க. இது வந்து
கப்பு சாம்பிராணி. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாக்ஸ் வந்து நம்ம வந்து சேல்ஸுக்கு வந்து எழுபத்தி எட்டு ரூபான்னு கொடுக்குறோம். இது எம்ஆர்பி ரேட் வந்து வேற. பட் நீங்கள் வந்து ஒரு பீஸ் வாங்கினோன்னா இது நம்மக்கிட்ட வாங்கிக்கலாம், இல்லை வீட்டுக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து பால் சாம்பிராணி. பால் சாம்பிராணின்னு பார்த்தீங்கன்னா வந்து நம்ம தலைக்கு குளிக்கிறோம் இல்லைங்களா, நம்ம நார்மலாகவே பாப்பாங்களுக்கு நம்மளுக்கெல்லாம் தலை கசக்கிறப்ப போடுறது. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து நம்ம தலை கசக்கிறப்போ சாம்பிராணி போட்டோம்னா கண் எரிச்சல் வரும்.
ஆ தாத்தா தான்.
ஆனால் இதெல்லாம் வந்து கண் எரிச்சல் வராது, நல்லாவும் இருக்கும்.
ஆ ஓகே. ஆ சரி.
குழந்தைங்களுக்கும் யூஸ் பண்ணலாம், நம்மளும் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆ சரி.
ப்ளஸ் இது பார்த்தீங்கன்னா வந்து நம்ம வீட்டுக்கு பூஜை போடுறோம்ல பார்த்தீங்களா, வீட்டுக்கு பூஜை போடுறப்ப போடுற தூள் சாம்பிராணி தான். இது பாருங்க, இது பேக் சைடே காட்டுறேன் பாருங்க, இதோட கலர் எப்படி இருக்குன்ட்டு. இங்க பாருங்க, நம்ம வந்து பாப்பா பேர் வச்சு தான் போட்டிருக்கோம். பாப்பாவும் இருக்காங்க பாருங்க. இதில் இந்த சாம்பிராணியே பாருங்க, இது இது பேரே பாருங்க, பால் சாம்பிராணின்னு தான் வந்து நாங்கள் போட்டிருக்கோம். இது இது பின்னாடி பேக்கில் பாருங்க, ஏன்னா உங்களுக்கு தெரியணும்ல இந்த சாம்பிராணி தூள் எப்படி இருக்குன்ட்டு.
அம்மாவு அம்மா அம்மாவை காமிங்க.
இங்கே பாருங்க, இங்கே பாருங்க பாக்ஸ்.
அம்மா ஃபேன்ஸா? வாமா அம்மா.
இது வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டு பீஸ் இருக்குங்க. பன்னெண்டு பீஸ் பார்த்தீங்கன்னா நான் வந்து உங்களுக்கு எடுத்தே காட்டுறேன்.
ஆ நீ வித்துருமா, நீ கேளுமா.
இங்கே பாருங்க, பன்னெண்டு பீஸ் இருக்கும். ஒன்று ஒன்று பாருங்க எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்க. சைஸும் நல்லா பெருசாக தான் இருக்கும். நீங்களும் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்க. இதில் என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா
கொஞ்சம் லாங்கில் தரல, அம்மாவை தெரியிட்டான். ஆ ஓகே, கொஞ்சம் கிட்ட வாம்மா. ஆ ஓகே, இப்போ பேசுவான். ஆ
நல்லா இப்படி தள்ளி வந்து
ஆ கமல் தெரிய மாட்டான்.
பரவாயில்ல பரவாயில்ல, தெரியுதுப்பா. நீங்கள் பேசுங்க, நீங்கள் பேசுங்க.
சொல்லு பே சொல்லுமா.
என்ன கண்ணில் எதனா உந்துச்சா?
என்ன ஊதட்டா?
ஆஹா வேணாம்
தண்ணி துணி என்ன நினச்சி தரட்டா?
வேணாம்மா,
என்ன ஆச்சுப்பா திடீர்னு வந்து?
என்ன உழுந்து?
தெரில திடீர்னு.
ஏன்னா பூச்சி விழுந்திருக்கும் அந்த கண்ணில் உட்காருங்க அந்த பூச்சி.
ம் ஆ
சொல்லிட்டியா?
வேணாம் வேணாம், அதெல்லாம் வேணாம். சரி அது வேணாம், குத்துரு.
அப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா கப்பு சாம்பிராணி.
அப்பா கிட்ட குத்துரு.
இது வந்து பார்த்தீங்கன்னா பாருங்க, நீங்கள் நார்மலாகவே ஏற்றுறது தான்.
அப்பா கிட்ட குத்துரு, வேணாம் அது.
ஆனால் இது வந்து நல்லாயிருக்கும். இதில் என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கருங்காலிய தூள் இருக்குது
அம்மா இது எடுத்து அப்படியேம்மா, இது எடுத்து அப்படியே,
ஆமாம்.
பார்த்தீங்களா, அந்த தூள் தான் வந்து போட்டு யூஸ் பண்ணி அந்த தூள் போட்டு தான் வந்து நம்ம இந்த ப்ராடக்ட் தயாரிச்சிருக்கோம்.
இது எடுத்து அப்படியே. ஆ
இது கருங்காலிய தூள் பார்த்தீங்கன்னா
ஆ வாடா. ஏ லைவ் போயிட்டு இருக்கேடா, லைவ் போயிட்டு இருக்கு. ஒரு நிமிஷம்.
ஆ கட் பண்ணுவா கட் பண்ணுவா
சிவனி
ஆஹா வேண்டாம்மா, எதுவும் வேண்டாம், சாப்பிட்டு ஆஹா இதோ
இரு இரு, சரி சரி.
இது கட் பண்ணவா?
கட் பண்ணலாமா?
இந்த பாப்பா தான் இன்ஸ்டால இருக்கு.
உக்காரு உக்காரு உக்காரு.
கட் பண்ணுறவாப்பா? இது என்ன பண்ணப்பா?
ஏய் சாரி சாரி, லைவ் போயிட்டு இருக்குடா.
சாரா மச்சான், நான் அதை கவனிக்கல.
உக்காரு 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 உக்காரு
ஓகே ஓகே.
இல்ல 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 இருக்கட்டும் பிரதர், உட்காருங்க உட்காருங்க.
உக்காரு உக்காரு உக்காரு.
தண்ணி எடுத்துட்டு
சரி லலிதா, நம்ம அப்புறம் பேசலாம், கட் பண்ணிட்டு கட் பண்ணிட்டு.
ஆஹா நான் முடிச்சு. ஏய் வேணாம் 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 மச்சான் மச்சான் சாரி
இல்ல உக்காரு உக்காரு
ஏய் ஒரே நிமிஷம் சொல்லு.
சாரி.
உக்காருப்பா.
சரி போயிட்டு வந்துடுறியா?
உட்காரு உட்காரு.
கிளம்புமா,
ஏய் இங்க தானே இருக்க, இப்போ எங்க போக போற? இப்போ
கிளம்புறேன், வரேன் மச்சான், போயிட்டு வரேன்.
தண்ணி இட்டுன்னு வரேன்.
அங்க போயிட்டு தானே வர போற?
இருங்க, தண்ணினா
பேசிடுற பேசிடு.
கொஞ்சம் ஸ்ரீவாணி தள்ளி
பாய்.
என்ன
டான்ஸ் பானை குமார்
தண்ணி இல்லை.
இருக்கு, அதுக்குள்ள அவங்க கிளம்புறாங்க.
ஏன்பா தண்ணினா சாப்பிடு, எத்தனை வரேன்.
ஆ இருக்கேன் வரேன். ஆ இரு இரு, பண்ணு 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 வரேன். தாத்தா செல்வியா கட்டு.
அங்க போயிட்டு
வந்துட்டு பாப்பா வந்து இட்டுன்னு போயிருக்கீங்க.
பண்ணுங்க பண்ணுங்கம்மா, பரவாயில்ல, பாத்துக்கலாம்.
யார் அவங்க?
சரி வா வா. அது ஃப்ரெண்டு தான், ஃப்ரெண்டு தான்.
போயிட்டு இட்டுன்னு வா வரும்போது.
ஆ, அண்ணா அப்பா காமிங்க. அப்பா வந்து கடையில் இருக்காங்கம்மா. ஏய் சாரி சொல்லிட்டா எல்லாருக்குமே. எல்லாரும் மன்னிச்சுங்க,
கொல்லாத கொல்லாத கிளம்பி வந்துக்கிறான்.
உக்காரு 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 உக்காரு.
எல்லாரும் மன்னிச்சுங்கன்னு சொல்லிட்டு சாரி. லைவ்ல வந்து ஃப்ரெண்டு வேற வந்துட்டாங்க, அதனால.
சரி உக்கார சொல்லுப்பா.
ஆ உக்காருண்ணா. என்னண்ணா என்ன வேணும்? என்ன வேணும்? இது வேணுமா உனக்கு?
வா வா.
இல்லை இது வேணுமா? இது வேணுமா ஸ்ரீவாணிக்கு?
ஆ சரி, குத்துடு
இது வேணுமா?
ஆ போ, போயிடு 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 தங்கம். இப்படி நின்னுக்கோ தங்கம்.
குடு குடு குடு.
ஆ ஸ்ரீவாணிக்கு இது வேணுமா? வேணுமா உனக்கு இது?
இது ரொம்ப கொல கொலான்னு இருக்குதுப்பா.
ஆ நான் ஃப்ரிட்ஜில் வச்சு தரேன், ஓகேவா? ஆ அக்கா பேச மாட்டீங்களா?
இல்ல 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 குத்துருங்க, பரவாயில்ல குத்துருங்க. இதோ இதோ இருங்க, ஒரே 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 நிமிஷம் ஒரே நிமிஷம்.
பரவாயில்ல விட்டுருப்பாரு, நான் வச்சுக்கிறேன், நான் வச்சுக்கிறேன்.
நான் வச்சு வச்சுக்கிறேன். அதில் ரொம்ப இதுவாகுது பாரு.
ஆ நீ பேசுப்பா. எல்லாருக்கும் சாரிங்க.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே ரொம்ப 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 சாரி. ஏன்னு பார்த்தீங்கன்னா மாமாவோட ஃப்ரெண்டு அவங்க திடீர்னு வந்துட்டாங்க வீட்டுக்கு. ஏன்னா அவங்க லைவ் போயிட்டு இருக்குன்னு அவங்களுக்கும் தெரியாது. அதனால அவங்க திடீர்னு சடனாக வந்துடவும் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இப்போ அவங்களே வந்து பார்த்துட்டு லைவ் இருக்குன்ட்டு அவங்களே கிளம்பிட்டாங்க. அது கொஞ்சம் மனசே கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஏன்னா மாமாவோட ஃப்ரெண்டு இல்லைங்களா, நம்மளுக்கு அவர் யாருன்னு தெரியாது. மாமாவோட ஃப்ரெண்டுன்னா மொ முக்கால்வாசி பேர் தான் எனக்கு மாமாவோட ஃப்ரெண்டுங்க வந்து ஒரு கால்வாசி பேர் தான் தெரியும், முக்கால்வாசி பேர் தெரியாது. அப்புறம் நம்ம இந்த ப்ராடக்ட்டை பற்றி பேசிகிட்டு இருந்தோம். இது பார்த்தீங்கன்னா கப்பு சாம்பிராணி தாங்க.
குடிக்க போறியா? நான் அப்புறம் பிச்சு தரேன் குடு.
ஏன்னா இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து நாங்கள் வந்து கருங்காலி தூள், இந்த கருங்காலி மாலை போடுறீங்க பார்த்தீங்களா, அது வந்து பார்த்தீங்கன்னா இந்த பேஸ் லைட் போடுவீங்க. பட் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் கருங்காலிய மாலை போடுவீங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா நல்லதே நடக்கும்னு சொல்லிட்டு போடுறீங்க. இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து இதை வந்து சாமி சிலையாக செஞ்சு வச்சுருப்பீங்க.
வாடி தாங்க.
பிள்ளையார் இல்லைன்னா முருகர், ஆஞ்சநேயர், விநாயகர் அந்த மாதிரி நிறைய செஞ்சு வச்சுருப்பீங்க.
குடிக்கிட்டா? குடிக்கிட்டா? சரி பிச்சு தரேன்.
ஆஹா,
அந்த மாதிரி செ அந்த மாதிரி செஞ்சு வைக்கிறப்போ வந்து நல்ல ஒரு
வேணாவா? ஆ சரி
அப்படியே குடு ஆயிரா, அப்படியே குடு.
நெகட்டிவான விஷயம் எதுவும் நடக்காது, பாசிட்டிவான விஷயம் நல்லதே நடக்கும்ன்ட்டு தான் நீங்கள் அதை வந்து யூஸ் பண்ணுறீங்க.
இந்தாப்பா.
நம்ம வந்து பார்த்திங்கன்னா அந்த கருங்காலிய தூளில் தாங்க நம்ம வந்து ஒரு ப்ராடக்ட் வந்து நாங்கள் யூஸ்
உக்காருமா, நீ உக்காருமா.
நான் வருவேன்.
பண்ணியிருக்கோம்.
இல்லை உக்காரு, யாரும் வர மாட்டாங்க, உக்காரு.
பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் அண்ட் ஃபஸ்ட்டு நாங்கள் இதை தான் யூஸ் பண்ணியிருக்கோம். இது வந்து நாங்கள் லைவ்ல காட்டுறோம்.
நான் அப்புறம் நான் பிச்சு தரேன், நான் உக்காரு.
லைவ் ஏன்னா நிறைய பேர் இப்போ வந்து நம்மளுக்கு வந்து ஒரு நாளைக்கு ஒரு அஞ்சு கேட்குறீங்க.
கிட்ட உக்காரு, உக்காரு.
இது சாம்பிராணி, இது சாம்பிராணி.
பட் வந்து ஆ பட் வந்து கேட்குறீங்க, அக்கா இந்த மாதிரி எங்களுக்கு வேணும் இந்த ப்ராடக்ட்.
ஏய் ப்ரைஸு சொல்லிடு, ஓகேவா?
ஆ சொல்லிட்டேன், இந்த சொல்கிறேன். ஏ அக்கா எங்களுக்கு வேணும் இந்த ப்ராடக்ட் வேணும்னு கேட்குறீங்க. ஒரு ஒருத்தவங்க வந்து ஃபோன் பண்ணுறீங்க, ஆ அக்கா சரிக்கா நான் அப்புறமா வாங்கிக்கிறேன். ஆனால் என்ன இதில் என்ன ஒரு சந்தோஷம்னா ஒரு நாளைக்கு ஒரு அஞ்சு பேராச்சும் வாங்குறீங்க. இது ரேட்டு பார்த்தீங்கன்னா வந்து எழுபத்தி எட்டு ரூபாங்க இது ரேட்டு.
இது வந்து நூற்றி
இது இது ரேட்டு பார்த்தீங்கன்னா நூற்றி
நூற்றி இருபது ரூபாய்
இருபது
இருபது ரூபா.
இது.
ரூபா.
இதோடைய ரேட்டு பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது.
இது முப்பது ரூபா.
இதோடைய ரேட்டு பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது ரூபா. இது ரேட்டு பார்த்தீங்கன்னா முப்பது ரூபா. ப்ளஸ் இது மூணாக வந்து உங்களுக்கு பத்து பத்து பீஸு வேணும்னா நாங்கள் ஹோல்சேல் ரேட்டில் தருவோம். சென்னை சைட்லாம் பார்த்தீங்கன்னா வந்து கொரியர் சார்ஜர் இல்லை. பட் நிறைய பீஸ் வாங்கினீங்கன்னா கொஞ்சம் கொரியர் சார்ஜ் வரும்.
அப்புறம் வந்து நம்பர் சொல்லிடு. இல்லைன்னா நம்பர் நானே சொல்லிடுறேன்.
ஆ ஆ
உங்களுக்கு வந்து ஆர்டர் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நான் நம்பர் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க.
Seven zero one zero one six seven four one two இந்த நம்பருக்கு வந்து வாட்ஸ்அப்பில் உங்கள் address, pincode number with phone நம்பரோட நீங்கள் எங்களுக்கு சென்ட் பண்ணிட்டீங்கன்னா உடனே உங்களுக்கு வந்து ரெண்டு நாளில் கொரியர் வந்துடும். ஆனால் சென்னையில் இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே ஃப்ரீ சர்வீஸ் தான். அவுட் ஆஃப் சிட்டியில் இருக்கிறவங்க மட்டும் கொரியர் சார்ஜ். ஏன்னா இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறதுனால ஃப்ரீ சார்ஜர் வந்து கிடைக்காது. நீங்கள் யாரும் தப்பா
ஆயிரம் பேர் பாக்குறாங்கப்பா. ஆனா லைக் பாருங்களேன், வெறும் ஐம்பது லைக் தான்ப்பா.
லைக் விழுலியா?
ஆயிரம் ஆமா.
ஏன்பா எல்லாரும் லைக் போட்டுருங்கப்பா.
லைக் ஸ்ரீவாணி லைக் விழுலியா? போய் பாரு.
ஆயிரம் பேர் பார்த்துட்டு ஏன்பா லைக் போடாத இருக்கிறீங்க?
ஸ்ரீவாணி லைக் போட சொல்லு, லைக் போட சொல்லு.
லைக் போட்டுருங்கப்பா, லைக்
ஆ போடுங்க.
லைக் போடுங்க.
ஏந்து நின்று சொல்லு, ஏந்து நின்று சொல்லு, ஏந்து நின்று சொல்லு.
போடுங்கப்பா, லைக் போடுங்கப்பா. நான் லைக் போட சொல்லு, லைக் போட சொல்லு.
சார் நான் பிச்சை தரேன், நீ அவங்க ஏந்து நின்று சொல்லு, லைக் போட சொல்லு.
நீ சொல்லா, லைக் போட சொல்லு.
எழுந்து நின்னுக்கோ ஸ்ரீவாணி, எழுந்துக்கோ.
ஏந்து நின்று லைக் போட சொல்லு.
நானா இங்க வா, இங்க வா.
ஆ போடுங்க, போடுங்க, லைக்
லைக் போடுங்க,
போட சொல்லு, லைக் போடு.
போட சொல்லு.
ஆ
ஆ லைக் போட சொல்லுங்க.
லைக் போடுங்க.
ஆ ஆ என்ன சொல்லு?
ஹலோ ஹாய் சொல்லுங்க. ஹலோ ஹாய், எல்லாம் எப்படி இருக்கீங்க?
பா ஆ ஹாய் எல்லாரும் முத்தா குத்துற.
ஆ நான் உங்க ஸ்ரீவாணி பேசுறேன்.
ஆ முத்தா குத்துருங்க. ஆ எல்லாருக்கும் பா.
எல்லாருக்கும் பாய் சொல்லுங்க. எல்லாருக்கும் ஒரு முத்தா குத்துருங்க. எல்லாரும் லைக் போட சொல்லுங்க.
எல்லாரும் லைக் போட சொல்லுங்க.
சரி, எல்லாருக்கும் ஒரு பாட்டு பாடுங்க.
எல்லாருக்கும் ஒரு பாட்டு பாடுங்க.
என்ன என்ன கேளுங்க எல்லாரும், என்ன என்ன கேளுங்க.
ஆ இது இது வந்து பிச்சு தரணுமாங்க, யாரும் கோச்சிக்காதீங்க.
இரு பாரு.
ஏன்னா ஸ்ரீவாணி அழுவுறா. இது லைட்டாக கொஞ்சம் பிச்சு தந்தா நல்லாயிருக்கும். லலிதா வர என்னை மொச்சினே இருக்கா. நீங்கள் பாருங்களேன், நீங்களே லைவ்ல பாருங்க. ஸ்ரீவாணிக்கு வந்து இது கொடுத்தா தானே அழகா. நீங்கள் இப்போ சொன்ன உடனே லைக் போடுங்கன்னு சொல்கிறாள்ல. இந்தா லலி, ஸ்ரீவாணிக்கு பிச்சு கொடு லலி.
ஸ்ரீவாணிமா ஒரு பாட்டு பாடுங்க. சரி, ஒரு பாட்டு பாடுங்க. எக்கா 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 எக்கா.
போடு அடி. டிக் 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 டிக்.
பா, ஐயோ பிரிக்க முடியலப்பா.
நானா அம்மா ஏமாத்துறா அங்க பாரு, பிரிக்க முடியலன்ட்டு. நானா அம்மா ஏமாத்துறா பாரு.
ஆ பிரிக்க முடியல நானா. நீ அப்படியே சாப்பிடு இந்தா.
எப்படி அப்படியே சாப்பிடுவ?
சரி இங்க பாரு ஸ்ரீவாணி, இங்க பாரு, எல்லாருக்கும் ஒரு ஹாய் சொல்லுங்க.
ஏய் அவ சொல்லிட்டா, நீ தான் பிச்சு தரல குழந்தைக்கு.
அவங்க என்ன லைவ் என்னத்துக்கு போடுற?
என்னத்துக்கு? என்ன?
குழந்தைக்கு இந்த மாதிரி கொடுத்தா எல்லாம் பார்த்து திட்டுவாங்கல்ல.
ஆமா, அதுக்கு தான் திட்டுறியா?
ஆ.
ஐயோ.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், வந்து பாப்பா வந்து சாக்லேட் வந்து கொடுக்கக்கூடாது. இது வரைக்கும் நாங்கள் கொடுத்ததில்ல. பட் இப்போ கேட்டுட்டு இருக்காங்க அவங்க. கொடுக்கக்கூடாதுன்னு தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். ஏன்னா நிறைய பேர் வந்து இதெல்லாம் கொடுக்க வேணான்னு சொல்றீங்க. அதனால சாக்லேட்லாம் பாப்பாவுக்கு கொடுக்கறது இல்லை நாங்கள். இன்னும் அவங்க தூங்கி எழுந்து சாப்பிட்லங்க. சமைச்சோம், இன்னும் சாப்பிடவே இல்லை அவங்க.
ஆ அப்புறம் வந்து ஹாய் ஷாலினி சிஸ்டர், மும்பைலேருந்து ஹாய் சொல்ல சொல்கிறீங்க, ரொம்ப நன்றி. எல்லாருக்கும் வந்து புதுசாக என்ன பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்புறம் வந்து லைக் போடாமல் நிறைய பேர் பார்த்துட்ருக்கீங்க, லைக் போடுங்க. அப்புறம் நாலு பேர்கிட்ட சொல்லுங்கள், நம்ம சேனல் வச்சுருக்கோம் ஷேர் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க சொல்கிறது.
என்னன்னுப்பா சொல்றது நாலு பேர்கிட்ட ஷேர் பண்ண.
நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஓ இல்ல, நீங்க திடீர்னு நாலு பேர்கிட்ட சொல்லுன்னு சொல்லுவா, அதான் என்ன சொல்லணும் அப்படின்ட்டு.
அரக்கோணத்துல என்ன ஊர் அண்ணா? அனிதா ஆறுமுகம். நான் நம்பர் சொல்றேன். அப்புறம் வந்து இந்த கப்பு சாம்பிராணி வந்து உங்களுக்கு ஆர்டர் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இன்னொரு வாட்டி நம்பர் சொல்கிறேன்.
Seven zero one zero one six seven four one two இந்த நம்பருக்கு வந்து நீங்கள் வாட்ஸ்அப்பில் உங்கள் அட்ரஸ்ஸு வித் பின்கோட் நம்பரோட நீங்கள் அமுச்சு விட்ருங்க. உங்களுக்கு நாங்கள் டெலிவரி பண்ணிவிடுவோம். டெலிவரி பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு எங்களுக்கு ஒரு மெசேஜ் பண்ணுங்கள்.
பிரிக்க முடியல.
ஓகேங்களா? குறையா இருந்தாலும் எங்களுக்கு மெசேஜ் பண்ணுங்கள்.
அந்த சாக்லேட்டை பிரிச்சு கொடுக்க சொல்லி என்ன நான் பண்ணின்னு இருக்கா பாருங்க. என்கிட்ட கேட்குறா, அவங்க அப்பா கிட்ட கேட்குறா, அவங்க பாட்டி கிட்ட கேட்குறாங்க இப்போ.
பிரிக்கவே முடியல.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், வந்து நாங்கள் வந்து இந்த ஈவினிங் டைமில் தான் லைவுக்கு வந்திருக்கோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா என்ன சாப்பிட்டீங்க, நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்ட்டு மறக்காமல் வந்து ஒரு குட்டி கமெண்ட் பண்ணிவிடுங்க. இனிமேல் தாங்க டீ வைக்கணும். டைம் அஞ்சு ஆயிடுச்சுங்க. டீ வச்சு டீ குடிக்கணும். அப்புறம் மேலே துணி காய போட்டிருக்கேன், அதெல்லாம் போய் எடுத்துகிட்டு வரணும்.
பிரிக்காதடா, பிரிக்காதடா, கொல கொலன்னு ஆயிடும்டா.
இன்றைக்கி வேறு சண்டே ஸ்பெஷல் இல்லைங்களா, அதனால் வந்து வீடியோ வந்து லை அது
குழந்தை கேட்டு மாமா குழந்தை கேட்டுங்கிற
பிரிக்கவே முடியல.
எங்கே
குழந்தை கேட்டுங்கிறாமா.
நான் லைவ்லேயே வரல. நான்
லைவ்ல வரல கோவப்பட்ட லலிதா
பின்ன என்ன பின்ன எங்க இருந்து வாங்கிட்டு வந்ததோ அது
கட் பண்ணின்னு வரேன், கட் பண்ணின்னு வரேன், கட் பண்ணின்னு வரேன்.
ஆ okay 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 cut பண்ணி எடுத்து வராங்களா அம்மா? ஆயா கட் பண்ணி எடுத்து வந்தோம். ஒரு சாக்லேட்டுக்கு ஒரு சண்டையா?
அவ்வளோ
ஸ்ரீவாணி பாருடி,
குழந்தைக்கு நீ உடம்பு சரியில்லாத ஆக்கலான்னு முடிவு பண்ணிட்டோம்.
உள்ள இருக்குதா?
ஸ்ரீவாணி பாருண்ணா, குழந்தை
ஃப்ரிட்ஜில் இருக்குதா?
எதுவுமே கொடுக்கக்கூடாது.
பாருண்ணா.
அது என்ன பண்றது?
ஏங்க அப் பொண்ணு வந்து கேட்டா அப்பா என்னங்க பண்ண முடியும்? இவங்க வானா வானான்னு சொன்னா நம்மளால என்ன? இதை பாருங்க, என்னை எப்படி அமக்கலம் பண்ண சொல்றா பாருங்க. அதை பாருங்க, இவ்வளோ அமக்கலம் பண்ணா ஒரு அப்பா என்ன சொல்ல முடியும் சொல்லு பார்க்கலாம். குழந்தை முக்கியமா பொண்டாட்டி முக்கியமா?
பிரிக்கவே முடியல.
எனக்கு ஸ்ரீவாணி தான் முக்கியம். ஏ பிரிச்சு குர்ரி குழந்தைக்கு.
முடி முடி இருக்கு கையில, முடி இருக்கு. சாக்லேட் சாப்பிடக்கூடாதும்மா பாப்பாக்கு, வாயில புண்ணு வந்துடும் சாக்லேட் சாப்பிட்டா. என்னென்னமோ நாங்களும் பண்ணி கன்வின்ஸ் பண்றோம். தூக்கி போட்டா அவளுக்கே கோவம் வந்து தூக்கி விசிறிச்சிட்டான்.
அக்கா ஹாய் அண்ணாக்கா, வெ வெயில பாரு. ஓ வெயிலா?
ஆமாங்க, நம்ம வீட்டில் வந்து எதிர்க்கவே ஜ கதவு வந்து இருக்குங்களா, அதனால அந்த வெயில் வந்து அப்படியே கரெக்டாக மாமாவுக்கு வரும். அதுதான் ஸ்க்ரீன் போட்டு விட்ருவோம் நாங்கள். ஸ்க்ரீன் போட்டால் அந்த வெயில் உள்ளே வராது, இல்லைன்னா கொஞ்சம் கம் கம்ஃபர்டபுளாக இருக்கும்.
அப்புறம்
மாமா வந்து வெளியே போகிறது இல்லைல்ல, இந்த வெயிலாச்சும் படுட்டோம் விடுங்களேன். ஒரு மேலே எவ்வளோ ஒரு அக்கறைங்க உங்களுக்கு அண்ணன் மேலே, உங்கள் அண்ணன் மேலே.
அப்புறம் வந்து எல்லாரும் என்ன பண்றீங்க? டீ காஃபி எல்லாம் குடிச்சிங்களா?
ஆ எல்லாருக்கும் சாக்லேட் தராங்க.
எல்லாருக்கும் சாக்லேட் தரா பாருங்க உங்க ஸ்ரீவாணி. எல்லாருக்கும் சாக்லேட் தரா.
அம்மா இதெல்லாம் காட்டுங்கம்மா, அத்தைங்கிட்ட மாமா கிட்ட எல்லாம் காட்டுங்க, வாங்கிக்க சொல்லுங்க. இது ஸ்ரீவாணி ப்ராடக்ட் வாங்கிக்கங்கன்னு சொல்லுங்க. ஆ ஏந்துருங்க ஏந்துருங்க ஏந்துருங்க.
காட்டினா நீ ஏன் நின்று காட்டு. ஆ வாங்கிக்கங்க ஸ்ரீவாணி ப்ராடக்ட் வாங்கிக்கங்க.
ஆ ஏந்துருங்க ஏந்துருங்க
கூட அதை குத்துட்டு அப்பா கிட்ட குத்துட்டு நீ அதை எடுத்து காட்டு. அதை எடுத்து காட்டு அவங்களுக்கு. அவங்க வாங்கிக்க சொல்லு.
ஏந்துருங்க ஏந்துருங்க. இங்க காட்டுங்க இங்க காட்டுங்க.
அதை வாங்கிக்க சொல்லு. அங்கே வாங்கிக்க சொல்லு. அவங்க வாங்கிக்கங்க.
திருப்புங்க திருப்புங்க. இப்படி வந்துருங்க, அம்மாண்ட வந்துருங்க.
திருப்பு திருப்பு திருப்புங்கன்னா அவ திருப்பி நிக்கிறா.
இங்க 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 நீ ஆ இப்ப காட்டுங்க காட்டுங்க. ஆ பாருங்க, பாப்பாவே வாங்கிக்க சொல்றா பாருங்க. ஆ அம்மா லலிதா சொல்லு, அம்மா பேர் சொல்லு.
அது அதுவும் வாங்கிக்க சொல்லு. அது வாங்கிக்க சொல்லு.
ஆ அதுவும் வாங்கிக்கணுமாங்க நீங்க. ஆ காட்டுங்க. இந்தாங்க இந்தாங்க.
அப்புறம் வந்து இன்னைக்கு ஒரு குட் நியூஸ் இருக்குங்க. நம்ம வீடியோவில் வந்து பல்காக ஒரு ஆர்டர் வந்து வந்திருக்கு. அது வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்குது.
பிஸ்கெட் இருக்கு டப்பால.
ஹாய் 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 எல்லாருக்கும் பெரிய ஹாய்.
பிச்சு தரேன்.
ஸ்ரீவாணி ப்ராடக்ட் ப்ரைஸா லலிதா? ஸ்ரீவாணி ப்ராடக்ட் ப்ரைஸ் சொல்லுப்பா.
ஓ தோ இப்பயே சொல்லிடுறேன். இந்த கப்பு சாம்பிராணி வந்து பன்னெண்டு பீஸ் இருக்குங்க. ஆ கப்பு சாம்பிராணி பன்னெண்டு இருக்கும். இதோடைய பாக்ஸ் ரேட்டு பார்த்தீங்கன்னா எழுபத்தி எட்டு ரூபா. ப்ளஸ் வந்து இது வந்து பால் சாம்பிராணி. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளும் யூஸ் பண்ணிக்கலாம், குழந்தைங்களுக்கும் யூஸ் பண்ணலாம், தலை கசக்கிறப்ப போட்டுக்கலாம்.
அம்மா பிரிக்கிறாம்மா பிரிக்கிறாம்மா.
இதோட ரேட் பார்த்தீங்கன்னா வெறும் முப்பது ரூபா தாங்க.
எப்படி பிரிக்கிறா பாருங்க. என்ன என்னால கூட பிரிக்க
அப்புறம் இது பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு பூஜை பண்ணுறப்ப போடுற சாம்பிராணி. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா வெறும் நூற்றி இருபது ரூபா தான். பட் இதெல்லாம் வந்து நீங்கள் வந்து பத்து பத்து பீஸாக வாங்குனீங்கன்னா உங்களுக்கு வந்து ஹோல்சேல் ரேட்லேயே நாங்கள் கொடுப்போங்க.
அப்புறம் நம்பர் சொல்லிடு லலிதா.
ஆ நம்பர் நீங்களே சொல்லுங்கள்.
நான் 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 கொட்டிடுறேன்.
ஆ இந்த இந்த ப்ராடக்ட்லாம் உங்களுக்கு வேணும்னா நான் மறுபடியும் நம்பர் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க.
நான்
Seven zero one zero one six seven four one two இந்த நம்பருக்கு வந்து நீங்கள் கால் பண்ணியும் ஆர்டர் பண்ணலாம், மெசேஜ் பண்ணி ஆர்டர் பண்ணலாம்.
இரு இரு அம்மா தரேன் இரு.
வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். ஃபோன் நம்பரோட உங்கள் அட்ரஸ் போடுங்க. மறக்காமல் உங்கள் ஃபோன் நம்பரோட அட்ரஸ் போடுங்க.
குடுமா குடுத்துருமா குழந்தைக்கு.
பின்கோடு ரொம்ப முக்கியம்.
கைட்ட முடியலம்மா அந்த நீ கைட்டு. அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு
அம்மா ஃபேன்ஸுமா, உன் ஃபேன்ஸ் தான்மா நிறைய பேர் பேசிட்டு இருக்காங்க.
ஹாய், எப்படி இருக்கிறீங்க எல்லாரும்?
ஆ பேசுமா, இன்னும் கொஞ்சம் கிட்ட வாமா, கிட்ட வாமா, பேசுமா.
நல்லா இருக்கு. சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க இன்னைக்கு? சண்டே ஸ்பெஷலு. சண்டே ஸ்பெஷல் நம்ம வீட்டில் டல்லாக போயிருக்கு சண்டே ஸ்பெஷல்.
என்னண்ணா அது பிரிக்கக்கூடாது அதெல்லாம்.
உங்கள் வீட்டில் என்ன
சொல்லக்கூடாது. சண்டே ஸ்பெஷல் அவ்வளோதான், ஜாலியாக இருந்துச்சு.
ஆமா
ஜாலியாக
ஜாலியாக
மோ சொல்லக்கூடாதுமா, சஸ்பென்ஸ்மா இன்னைக்கு.
போச்சுப்பா. சொல்லிட்டேன்ப்பா, நம்ம ஃப்ரெண்ட்ஸுப்பா, அதனால சொல்லிட்டேன்ப்பா. ஜாலியாக போச்சுப்பா சண்டே ப்ளஸ்.
ஜாலியா போச்சா?
என்ன வேணும்?
ஏங்க வீடியோல பாருங்க.
யாரா நானா? யார் நானா? யாரு நானா? அம்மாவா? ஏய் பாப்பா ஏண்டி அடிச்ச குழந்தைய?
என்ன வேணும்?
அம்மா இல்ல, அது எங்க காணோம்?
சரி சரி
எடுத்து வச்சிட்டியா?
யாரு நானா? அம்மாவா?
இல்ல அந்த அந்த சாக்கி எடுத்து வச்சிட்டா
சரி அடிச்சிடலாம்.
சரி வாங்க வாங்க.
போல இருக்குது.
பிஸ்கெட் சாப்பிட்றீங்களா?
பிஸ்கெட் கொடுக்கட்டாயா?
அங்கே டப்பாவில் இருக்கு பாருமா பிஸ்கெட்டு. அங்கே ப்ளூ கலர் டப்பாவில் இருக்கு.
எங்கம்மா?
மறக்காம வந்து இந்த கப்பு சாம்பிராணி வாங்கிக்கோங்க. எப்படி எப்படி இருக்குன்னு மறக்காம ட்ரை பண்ணி பாருங்க.
ஆ சரி சரி.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா வந்து உங்ககிட்ட பேசுனதுல எங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பி.
இதுலையாம்மா?
எல்லாருக்கும் பெரிய ஹாய்ங்க.
இன்னொரு டப்பா
எங்களை பார்க்க வந்த எல்லாருக்கும் பெரிய ஹாய். எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
அம்மா, சின்ன சின்ன டப்பால.
நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கிறோம். சூப்பர் சிஸ்டர் ஆர்டர் செல்லக்குட்டி. அம்மா பேர் சொல்லுங்க. எங்கள் அம்மா பேர் வந்து தனலட்சுமிங்க. ஆனால் எங்கள் வீட்டில் வந்து பையா பையான் தான் கூப்பிடுவாங்க.
ஆ தராங்க, ராயா பிஸ்கெட் தராங்க.
அம்மாள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
இது நல்லா இருக்கு.
இந்தாடா நானா இதுடா.
நீங்கள் எப்படி இருக்கீங்கன்னு மறக்காம கமெண்ட்ஸ் பண்ணுங்க.
ஆ சரி குத்துருங்க.
ம் போ, அங்கே போ, அங்கே உட்காந்து, அங்கே உட்காந்து சாப்பிடு.
இல்லை இப்படியே உக்காந்துக்கோ, இப்படியே உக்காந்துக்கோ, உக்காந்துக்கோ உக்காந்துக்கோ.
அவங்களுக்கெல்லாம் கொடு, அத்தைங்களுக்கு, ஆயாங்களுக்கு, மாமாங்களுக்கு எல்லாருக்கும் கொடு கொடு கொடு. பிச் கொடு, பிஸ்கட் கொடு, பிஸ்கட் கொடு கொடு நானா, கொடு நானா.
எல்லாரையும் சாப்பிட்றீங்களா கேளுங்க.
அப்படி கேளு
சாப்பிட்றீங்களா?
ஆ கேளு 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 கேளு.
கேளு நானா.
நீங்கள் கேளுங்க.
நானா கேளு கேளு கேளு. நானா கேளு, அவங்களுக்கு எல்லார்கிட்டயும் கேட்டு பாரு.
ஆ.
ஏய் ஏய்.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், வந்து டைம் வந்து அஞ்சு மணிக்கு மேலே ஆயிடுச்சு. போய் டீ வைக்கணும். அம்மா தான் வந்து டீ வைக்க போகிறாங்களா என்னன்னு தெரியல. நான் வந்து லைவ்ல உட்காந்துட்டு இருக்கேன். கடைக்கு வந்துட்டு இருக்காங்கங்க, அதனால போயிட்டு இருக்காங்கம்மா.
அதனால தாங்க லைவ் கூட பண்ண முடிய மாட்டேன்து.
நானும் போவேன் கடைக்கு, பட் அம்மா வந்து வேணாம்மா நீ உக்காரு நானே போய்க்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே தான் போயிட்டு இருக்காங்க.
இல்ல நம்ம லைவ் வாரத்துல ரெண்டு நாள் மூணு நாள் போடலாம். கடை வேற வந்துட்டு இருக்கான். கடை ஒண்ணும் அவ்வளோ வியாபாரம்லாம் இல்ல.
உண்மையா வியாபாரம் இல்லை ஏங்க.
நீங்க நினைச்சிட்டு இருப்பீங்க, ஓ கடை வேற வியாபாரம்ட்டு.
உண்மையாலுமே உங்ககிட்ட ஓப்பனாக சொல்லணும்னா காலையில் எழுந்துக்கிறோங்க. காலையில் எழுந்து இருக்கிற வீட்டில் வேலையை செஞ்சுட்டு மாமா பாத்ரூம் கிட்ட போயிட்டு வந்து உட்கார வச்சுட்டு அவருக்கு சமையல், அவருக்கு சாப்பாடு செய்யணும், அப்பாவுக்கு சாப்பாடு செய்யணும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பாப்பாவையும் பார்த்துக்கணும். கடைக்கு சின்ன கடைக்கு தான் ஒரு வத்தி பெட்டிக்கே ஒரு வாட்டி வருவாங்க. ஒரு ரூபா வத்தி பெட்டிக்கு ஒரு வாட்டி வருவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ரூபா ஊறுகாய்க்கு ஒரு வாட்டி வருவாங்க. மறுபடியும் இன்னொரு ஊறுகாய் பாக்கெட்டுக்கு வருவாங்க. ஒரு தயிர் பாக்கெட் பத்து ரூபா அது வாங்க வருவாங்க. திருப்பி பால் பாக்கெட்டு ஒரு ஐம்பது பைசா, அதெல்லாம் வியாபாரம் தான், சும்மா சொல்லக்கூடாது. அதுக்கு வந்துட்டே இருப்பாங்க. இந்த டைம்ல கொஞ்ச நேரம் படுக்கணும்னா கூட முடியாது. அப்புறம் நம்மளுக்கு வீடியோ போவோம். வீடியோ ஏன்னா நீங்கள் வந்து எங்களை பார்க்கறதுக்கு ரொம்ப ஆவலாக எதிர்பார்க்குறீங்க. அந்த டைம் அப்படியே வீடியோ போவோம். அதனால டைமே இப்போ தான் சாப்பிட்டோங்க. சாப்பிட்டு உட்காந்து அதுக்குள்ளே டைம் அஞ்சாயிடுச்சு. இப்போ போய் டீ ஏதாச்சும் வைக்கணும். டீ வச்சு குடிச்சிட்டு வாசல் பெருக்கணும், மேலே துணி காயுது எடுத்துகிட்டு வந்து மடிச்சு வைக்கணும். மறுபடியும் நைட்டு தொடரும், எதனா செய்யணும். அதுக்கப்புறம் நைட்டு பார்த்தீங்கன்னா இந்த பாப்பா தூங்கவே விட மாட்றா என்ன. ஐயோ ரெண்டு மணி ஆகுதுங்க. ரெண்டு மணி கரெக்டாக ஒன்றரை மணி ஆகுது தூங்குறதுக்கு.
ஆமா, ரொம்ப அடம் பிடிக்கிறாங்க.
குழந்தைகிட்ட அப்படியே விளையாடிட்டு இருக்கேன்னா நைட்டில் அது கொஞ்சம் டைம் ஆயிடுது. அப்படியே காலையில் எழுந்துக்கவே முடியல.
ரொம்ப அடம் பிடிக்கிறா.
அடம்னா அடலை, எல்லா குழந்தைங்களும் நார்மலாக ஜென்ரலாக அப்படிதான் இருப்பாங்க. பட் இந்த பாப்பா பார்த்தீங்கன்னா வந்து விளாடணும் நைட்டில் வந்து அவளுக்கு ரொம்ப விளாடணுன்ட்டு ஆசைப்பட்றா. அதனால அவள் அப்படி இருக்கா. மற்றபடி பாப்பா கிட்ட எந்த தொல்லையும் இல்லை. நீங்களே பார்த்துருப்பீங்க இவ்வளோ நேரம் உக்காந்துட்டு இருக்காங்க. ரொம்ப நல்ல பாப்பா, க்யூட் பாப்பா இவங்க. நாங்கள் க்யூட் கப்பல் மாரி இவங்க க்யூட் பாப்பா.
ஓ நானா லைக் போட சொல்லாங்களே, லைக் போட சொல்லுங்க.
லைக் போடு. ஆ ஆ லைக் போடுங்க அம்மா.
லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க.
ஆ ஸ்ரீவாணிமா ஒரு பாட்டு பாடுங்க, ஒரு பாட்டு பாடுங்க
ஆ.
அம்மா. அப்பா எப்படிம்மா கொரக்க விடுவாரு? அப்பா எப்படி கொரக்க விடுவாரு தூங்குறப்போ?
ஏய் ஸ்ரீவாணி சொல்லக்கூடாதுடி தங்கம்.
நீங்க சொல்லுங்களேன், நீங்க சொல்லுங்களேன். இல்ல அதுல கீழே வைக்கிறாள், அதை பாக்குறா. அது எடுக்கிறது, அது வைக்கிறது, அது எடுக்கிறது. ஆ எல்லாருக்கும் எல்லாருக்கும் சாப்பிட வைங்க.
ஆ சாப்பிடுங்க எல்லாரும் பாருங்க. நாங்க சொல்லியே கொடுக்கல, அவளா சொல்றா, இந்தா வாங்கிக்கங்க சாப்பிடுங்கன்ட்டு.
ஆ ஸ்ரீவாணி, ஸ்ரீ அப்பா எப்படிம்மா கொரக்க விடும்?
ஏ அப்புறம் வந்து கமலண்ணா உங்களுக்கு உங்களுக்கு ட்ரீட்மெண்ட் போயிட்டு இருக்கான்ட்டு.
ம்
ஏங்க இங்கேருந்து வெளியே இருக்கிறப்ப வெளியே போக மாட்டேன், இதுல வேற ட்ரீட்மெண்ட்டா?
அதெல்லாம் எதுவும் இல்லைங்க. ட்ரீட்மெண்ட்லாம் எதுவும் இல்லை, எந்த ஒரு இதுவும் இல்லை மாமா. நான் வந்து இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து வீல் சேர் வாங்கிறதுக்கு தான் வந்து ரெடி பண்ணிட்டு இருக்கோம். வீல் சேர் பார்த்தீங்கன்னா மாமா வந்து எந்த ஒரு கஷ்டமும் படுத்தாத அளவுக்கு. இப்போ நான் தூக்கிடுறேன், அது உங்களுக்கு வந்து ஐயோ லலிதா தூக்கிறான்னு தெரியுது. ஆனால் நான் தூக்குறப்போ அவருக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்குன்ட்டு அது எனக்கும் தெரியும், அவருக்கும் தெரியும். மற்றவங்களுக்கு அடுத்து வீல் சேர்னா கூட அதில் தூக்கி உட்கார வைக்கணும். தூக்கி உட்கார வச்சாலும் வந்து அந்த சேர்ல வந்து தூக்கி உட்கார வைக்கிறப்ப அந்த மாமாக்கு இப்படி பிடிக்கிறேன் பார்த்தீங்களா, அப்போ வந்து இந்த கையெல்லாம் வலிக்கும். நான் சொல்ல மாட்டாங்க, ஆனால் எனக்கு தெரியும். அப்படியே ஃபேஸே மாறிடும் அவர் ஃபேஸே. நான் தூக்குறது எனக்கு ஒரு கஷ்டமாக இருந்தாலும் அவர் வந்து உக்காருறது அவருக்கு அது ஒரு கஷ்டமாக இருக்கும்.
இங்க வந்து பார்த்துன்னு இருக்கா. நான் அப்பாக்கு.
கண்ணு கண் சோர்ந்துச்சு.
ம்.
துணி தட்டா?
ஐயோ,
அது என்னங்க?
நீ சாப்பிடு, நீ சாப்பிடு, ஆ, நீ சாப்பிடு, நீ சாப்பிடு.
அவ்வளோதானா?
போயின்னு தான் இருக்குது.
ஆ ஓகே. அப்பாடா, அம்மாவுக்கு தர மாட்டியா?
ஏய்,
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், வந்து நம்ம லைவ் வந்து இதோட முடிய போகுது. ஏன்னா சும்மா ஜஸ்ட் ஒரு ஹாஃப் அன் ஹவர் வந்து நம்ம ஃபேமிலிங்களை பார்க்கலாம், நம்ம ஃபேமிலிங்கிட்ட பேசலாம் தான் இந்த லைவ் போட்டோம். சரிப்பா, முடிச்சிடலாமா?
ம்
முடிச்சிடு.
ம் ஓகே. அவங்க பாரு பாய் சொல்கிறாங்க உங்களுக்கு. ம் பாய். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நேரம் ஆச்சு உங்ககிட்ட லைவ் வந்து பேசுறதுக்கு.
முத்தா கொடு, முத்தா கொடு, முத்தா கொடு.
ஸ்ரீவாணி பார்த்தீங்களா எப்படி பண்ணிட்டு இருக்கா? அவங்க அம்மா இருக்காங்க, அவங்க அம்மா கூட்டினாலா ஆ டாட்டா அப்பாவுக்கு தான் ஊட்டுறாங்கோ. அதனால தான் வந்து அவள் என்ன சொன்னாலும் நான் கேட்பேன்.
சிரிக்கிறா.
அவள் என்ன தான் மறைச்சாலும் சாக்லேட்டு கொடுன்னா கூட நான் கொடுப்பேன்.
ஊட்டு ஊட்டு, அப்பா கூட்டு, அப்பா கூட்டு, சின்ன அப்பா கூட்டு. ஆ ஊட்டு
பிஸ்கட்டே சாப்பிட மாட்டான் அவன்.
நான் பிஸ்கெட்டே சாப்பிட மாட்டேங்க. ஆனால் ஸ்ரீவாணி ஊட்டுறதுனால நான் சாப்பிட்றேன். என்னன்னா
ஊட்டு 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 ஊட்டு, நல்லா ஊட்டு. ஆ நல்லா உன்ன வை, உன்ன வை, உன்ன வை.
ஆ போ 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 போதும் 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 போதும்.
வை வை வேணாம், வை வை வை, அதே வை.
அம்மா கொடு, அம்மா கொடு, அம்மா கொடு.
எனக்கு வேணாம், எனக்கு ஆஹா, எனக்கு வேணாம், எனக்கு வேணாம்,
அம்மா கொடு.
குடு குடு, அம்மா குடு.
எனக்கு வேணாம், எனக்கு வேணாடி தங்கம். உங்கள் அப்பாக்கே கொடு, உங்கள் அப்பாக்கே கொடு.
கைப்புடி, கைப்புடி.
ம் சரி சரி ஆ சரி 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 சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், அந்த டைமில் வந்து லைவ் பார்த்துக்கலாம்.
ஆ சரிங்க ஃப்ரெண்ட்ஸ்.
நான் எல்லாரும் பேரும் நாங்கள் சொல்லலை. இந்த வீடியோ வந்து நான் லாஸ்ட்டில் சொல்லிடுறேன். இந்த கருங்காலி நீங்கள் இருங்க, வாயில் கொஞ்சம் மொச்சை. ம் ஓகே. இந்த கருங்காலி உங்களுக்கு வேணும்னா இது வந்து ப்ரைஸ் வந்து எழுபத்தெட்டு ரூபா. அப்புறம் வந்து இது வந்து கருங்காலி சூய சாம்பிராணி, இது வந்து நூற்றி இருபது ரூபா.
இந்தா.
இது வந்து பால் சாம்பிராணி, இது வந்து முப்பது ரூபா. நீங்கள் ஆர்டர் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நான் நம்பர் சொல்ல நோட் பண்ணிக்கோங்க. Seven zero one zero one six seven four one two. இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணியும் ஆர்டர் பண்ணிக்கலாம், வாட்ஸ்அப்லேயும் மெசேஜ் பண்ணிக்கலாம்.
வெயில் வெயிலுக்கு வெயிலுக்கு வெயிலுக்கு.
மறக்காமல் வந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நான் நாங்கள் எப்படி சொல்கிறது, நீங்களாம் சப்போர்ட் பண்ணுற ஒரு நம்பிக்கையில் தான் நாங்கள் இந்த ப்ராடக்டே வந்து ஆரம்பிச்சிருக்கோம். மறக்காமல் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், ஆர்டர் பண்ணுங்கள். சென்னையில் இருந்தால் கொரியர் சர்வீஸ் இல்லைங்க, அவுட் ஆஃப் சிட்டியில் இருந்தால் கொரியர் சர்வீஸ் இருக்குது. ஏன்னா இப்போ தான் அது கூட வந்து வெளியூர்லேருந்து ஆர்டர் பண்ணுறாங்க. அவங்களுக்கு வந்து கொரியர் சார்ஜ் இருந்தால் ஆர்டர் பண்ணி அமௌண்ட்டு பண்ணிவிட்டு கேன்சல் பண்ணிடுறாங்க. அதுவே கொஞ்சம் வருத்தமாக இருக்குது. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், ஆர்டர் பண்ணி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.
உங்களை நம்பி தான் ஆரம்பிச்சிருக்கோம். உங்களுக்கே தெரியும், இந்த ஏரியாவில் வந்து எங்களை இந்த சாம்பிராணி வாங்குறதே கிடையாது. உங்களை நம்பி ஆரம்பிச்சிருக்கோம். எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் எவ்
அம்மா ஒரு டான்ஸ் ஆடுங்க. அச்சோ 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 உண்டா அச்சோ மச்சமெல்லாம் மச்சமெல்லாம் பத்தி கிச்சோ.
ஐயோ ஐயோ.
ஆ மறுபடியும் அச்சோ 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 வாயில வாயில அச்சோ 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 இதோ இப்படி அச்சோ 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 உண்டாச்சோ மச்சமெல்லாம் மச்சமெல்லாம் பத்தி கிச்சோ. அம்மா இந்த பாட்டு. ஆ ஆ சரி. வா நு காவாலியா நு காவாலியா வா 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 வா.
இதோ.
ஆஹா, நீ பண்ணு நீ பண்ணு. சரி, அப்பா எப்படி கொரட்டை விடும்? எப்படி கொரட்டை விடும் தூங்குறப்போ?
அப்பா
ஆ சரி, இங்க எல்லாருக்கும் சொல்லுங்க அப்பா எப்படி. சரி போதும். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், வந்து நம்ம வந்து ஈவினிங் டைம் ஒரு குட்டி லைவ் போட்டோம். எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருந்தது. எல்லாரும் வந்து விரும்பி பார்த்து.
இன்னொரு வாட்டியும் சொல்லிடு லலிதா, லாஸ்ட் ஒரு வாட்டி, லாஸ்ட் ஒரு வாட்டி அது வந்து சொல்லிட்டு நம்பர் நான் சொல்லிடுறேன்.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஈவினிங் டைம்ல வந்து நாங்கள் லைவ் போட்டிருந்தோம். எங்களுக்கு ரொம்ப சூப்பராக போச்சு. உங்களுக்கு எப்படி போச்சுன்னு எங்களுக்கு தெரியல. மறக்காம அப்படி உங்களுக்கு சூப்பராக போச்சுன்னா சொல்லுங்க.
பேர் யார் பேர்லாம் நான் எல்லார் பேரும் நான் பே இது படிக்கவே இல்லை. எல்லாரையும் மன்னிச்சிக்கங்க. இது வந்து இந்த லைவ் வந்து இந்த ப்ரைஸ்க்காக தான் நான் லைவ் போட்டேன். அப்புறம் வந்து சண்டே நீங்கள் எல்லாம் வீட்டில் இருப்பீங்க, எல்லாரும் எப்படி இருக்கீங்கன்னு கேட்கறதுக்காக தான் இந்த வீடியோ போட்டோம். இன்றைக்கி யார் யாருக்கு திருமண நாளோ எல்லாருக்கும் திருமண நல்வாழ்த்துக்கள். யார் யாருக்கு பிறந்த நாளோ இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் சந்தோஷமாக இருப்போம், வாழ்க்கையில் ஹாப்பியாக இருங்க. இந்த ப்ராடக்ட் நான் இன்னொரு வாட்டி சொல்லிடுறேன். இதோட ப்ரைஸ் வந்து எழுபத்தி எட்டு ரூபா. இது வந்து பால் சாம்பிராணி முப்பது ரூபா, இது நூற்றி இருபது ரூபா. நீங்கள் ஆர்டர் பண்ண நினச்சிங்கன்னா seven zero one zero one six seven four one two இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கலாம், மெசேஜ் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கலாம். வாட்ஸ்அப்பில் உங்கள் வித் பின்கோட் நம்பரோட நீங்கள் சென்ட் பண்ணுங்கள், நாங்கள் ஆர்டரு பண்ணிவிடுவோம். சென்னையில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே free service. Thank you so much.
Okay bye
நான் பாய் சொல்கிறேன் உங்களுக்கு. பாய்
பாய்.
பாய். அதுக்கு பெருக்கல் ஏற்றி விட்டுரு, அது பெருக்கல் ஏற்றி விட்டுரு.
எல்லாருக்கும் பார்க்கணும்.
ஓகே கொடுப்பா, இந்த எண்டு கொடுத்துருப்பா.
இதுவா?